இன்னைக்கு AR Rahman அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி, அந்த பேட்டியை தொடர்ந்து வந்த எதிர்வினைகள், இதை பற்றி தான் பேச போகிறேன். இது
I understand that intentions can sometimes be misunderstood, but my purpose, I have never wished to cause pain, and I hope my sincerity is felt. Jai Hind and Jai Hind.
வந்து சரி முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தால் முடியவே மாட்டேங்குது. இப்படி ஒரு நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு சோதனையா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் மதிக்கிற மிக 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 முக்கியமான ஆள் திரையுலக பார்த்தீங்கன்னா இளையராஜா. இளையராஜாவை வந்து ஃபாலோ பண்ணி இளையராஜாவின் ஒரு என்ன சொல்கிறது, அதை வந்து அதுக்கு இணையாக பார்க்கக்கூடிய ஒரு ஆள் யாருன்னா AR Rahman தான். இன் டேர்ம்ஸ் ஆஃப் நீங்கள் மியூசிக்லேயும் பார்த்துக்கலாம், ஆனால் டிசிப்ளின், ஒரு தரமாக இருக்கிறது, ஒரு அறிவாக இருக்கிறது, ஒரு தன்மையாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து AR Rahman அவருக்கு பொருந்தும். அப்படி இருக்கிற நம்ம ஊர் பையன் அவருக்கு வந்து ஒரு இந்தியா லெவலில் இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருக்குதா அப்படிங்கும்போது நம்ம இதை சொல்லித்தான் ஆகணும். என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, AR Rahman வந்து பிபிசிக்கு வந்துட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. அந்த இன்டர்வியூ என்ன சொல்றாரு, நான் பாலிவுட்டுக்கு படம் பண்ணி 8 வருஷம் ஆச்சு, படமே குறைஞ்சி போச்சு. அதுக்கு பிறகு மத ரீதியாக வந்து சில தொந்தரவுகள் இருக்குது. அப்போ அதிகாரம் வந்து மாறும்போது இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்குது. சினிமா துறையில் வந்து சமூகம் சார்ந்த ஆதிக்கம் இருக்குது. அப்புறம் படைப்பாற்றலை வந்து இயக்குறவங்களுக்கு வந்து அந்த படைப்பாற்றல் இல்லாத ஒரு குரூப் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் என்ன அப்படின்னா, இதை பற்றி இசையை பற்றி தெரியாதவங்க ஒருத்தவங்க வந்து மேலே உட்காந்துட்டு இல்லை இசை சம்மந்தப்பட்ட துறையை வந்து கையாளுறாங்க அப்படிங்கிறதான் அவருடைய அர்த்தம். ஏன்னா சில படங்கள் வந்து பிரிவினை வாதத்தை வந்து உணர்த்துற மாதிரியும் தூண்டுவது மாதிரியுமா படங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ உடனே என்னாச்சு, என்ன சொல்கிறாங்கன்னா, இதை சம்மந்தப்பட்டது உங்களுக்கு புரியுது. அப்போ இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் சம்மந்தப்பட்டு தான் பேசுகிறாரு. சமூகம் சொல்கிறது, பிரிவினைவாதம் சொல்கிறது. அப்போ நம்ம கட்சிகள் ஏகப்பட்ட கட்சிகள் இருக்காங்களா, இப்போ மதம் சார்ந்த கட்சிகள் இருக்காங்க. அப்போ அந்த மதம் சார்ந்த கட்சிகள் டக்குன்னு போர்க்கொடி தூக்கி அப்போ வந்து இந்துவுக்கு எதிராக பேசுகிறாரு, முஸ்லீம் மதத்திற்கு ஆதரவாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு இவர் மேலே ஒரு பெரிய நியூஸை கட்ட ஆரம்பிச்சார். இதுதான் வந்து அந்த பிரச்சனையுடைய ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். சரி, ஓகே, இப்படியே போயிட்டு இருக்கும்போது என்ன ஆகுன்னா, இந்த நியூஸ் ஸ்ப்ரெட் ஆனோடனே அங்கங்கே ஆள் எந்திரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நார்த் இந்தியாவில் இவருக்கு எனக்கு தெரிஞ்ச சில எதிர்ப்புகளாக இருக்குது போல தெரியுது. உடனே வந்துட்டாங்க நம்ம கங்கனா ரணாவத் வந்துட்டாங்க. அவங்க எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ கங்கனா ரணாவத் என்ன சொல்கிறாங்கன்னா, இதே மாதிரி தான் நான் வந்து AR Rahman அவர்களை வந்துட்டு ஒரு என்னுடைய படத்துக்காக நான் மீட் பண்ணேன், எமர்ஜென்சி படத்துக்காக, அவர் அப்பாயின்மெண்ட்டே கொடுக்கல. இந்த மாதிரி ஒரு மிக மோசமான ஒரு திமிரு பிடிச்சவரை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அவர் வந்து அந்த படத்துக்கு இசையமைக்கல அப்படின்னா, ஒரு பிரச்சார படத்துக்கு நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டார் அவங்க படத்துக்கு. உடனே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் AR ரஹ்மானை பற்றி எந்த ஒரு கான்ட்ரவர்சியுமே அசிங்கமாகவோ மதம் சார்ந்ததோ வேறு எது சார்ந்ததுமே வந்ததே கிடையாது. அவ்வளவு அவ்வளவு சூப்பரான ஒரு ஆள். நார்த் இந்தியாவில் இவருக்கு இவ்வளோ பெரிய எதிர்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்து உடனே என்னாச்சுன்னா, இப்போ நார்த் இந்தியாவில் அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா, அடுத்து என்னாச்சுன்னா UAE unite ஒரு ஃபஸ்ட்டு ஃபீமேல் ஃபிலிம் மேக்கர் காஜா அப்படிங்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, நான் ஒரு தடவை ட்ராவல் பண்ணியிருக்கேன் AR ரஹ்மானோட ஃபேமிலியோட, அவருக்கு அவ்வளோ ஃபேன்ஸு, இந்தியா மட்டும் கிடையாது, இந்தியாவை தாண்டி யார் யாரோ வந்து பார்க்குறாங்க அவரை, எல்லாருக்கும் பொறுமையாக பேசுகிறாரு, பொறுமையாக ஃபோட்டோ கொடுக்குறாரு. இவ்வளோ பெரிய உச்சத்துக்கு போன பிறகு ஒரு மனிதன் தன்னை வந்து இவ்வளோ டவுன் டு எர்த் வச்சு சாதாரண மனிதர்கள் எப்படி பேச முடியுதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி இதே டைமில் இந்த இஷ்யூ வந்த டயத்தில் அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணி செய்கிறாங்க. ஏன்னா உங்கள் ஊரில் இருக்கவங்க இன்னொருத்தன் சொல்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு இல்லையா, அந்த மாதிரி தான் நமக்கு தெரியுது. சரின்னு சொல்லிட்டு இதை முடிஞ்சா அடுத்த நேரத்தில் நம்ம என்னாச்சுன்னா, நம்ம திராவிட கட்சிகள் வந்து தமிழுக்காகவே வாழ்ந்தவங்க இல்லையா, ஒரு தமிழனை இப்படி சொல்லிட்டாங்க நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். கரெக்டாக வந்துட்டாங்க. யாருன்னா நம்ம கனிமொழி எம்பியும் ஜோதிமணி வந்து கரெக்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி வந்து பிரிவினைவாதத்தை வந்து தூண்டுற மாதிரி பேசுகிறாங்க, இவர் வந்து அதற்கு அப்பாற்பட்டவர், AR Rahman வந்து ஒரு மிக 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 நல்லவர் சொல்லிட்டு இவங்க வந்து தங்கள் தரப்பில் இருக்கிற ஒரு வாதத்தை வச்சுட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் சீக்வன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. இதை தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் நடந்தது என்ன அப்படின்னா, AR ரஹ்மானுடைய குழந்தைகள், அவருக்கு வந்து 3 பசங்க இருக்காங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம் தான் அதில் இருக்கிறதுலே சூப்பரான விஷயம். ரொம்ப அழகாக எதுவும் தெரியுது எப்படி பிள்ளையை வளர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்க, பகவத்கீதையோ குரானோ பைபிளோ எதனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, என்ன சொல்ல வருது அப்படின்னா, என்ன டீச் பண்ணுவது, ஒரு வந்து காதல், லவ், பீஸ், டிசிப்ளின், இந்த மாதிரி சில ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சொல்லுது. ஆனால் எங்கள் அப்பா வந்து இந்த அனைத்து விஷயத்திற்குமே ஒரு என்ன சொல்கிறது, எல்லா பதிப்புகள் பகவத்கீதை, குரான், பைபிள் எல்லாத்துலேயுமே இருக்கிற மாதிரி வாழக்கூடிய ஒரு சமத்துவமான ஒரு ஆள், அவரை பற்றி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. மற்றவங்க மாதிரி சும்மா ஸ்டேட்மெண்ட் வைக்காமல், இவர் AR Rahman அப்படின்னாலே என்னென்னா ஒரு டிசிப்ளின், ஒரு அன்பானவர், ஒரு பீஸ், வேறு எந்த விதமான சர்ச்சைக்கும் போகாதவர், திறமைசாலி, தனக்கு வேண்டியதை மிக சரியாக செய்து பிறருக்காகவும் வாழக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பசங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலே வந்து எனக்கு தெரியல எப்படி வந்து ஒரு மனுஷன் வாழணும்னே தெரியல. சரி, ஓகே, இந்த மாதிரி ஒன்று போய்கிட்டு இருந்துச்சு. அடுத்த கடைசி என்ன பண்ணிட்டாரு, நம்ம அண்ணாமலை வந்துட்டார். நம்ம பிஜேபி வந்து அவர் சொல்லிட்டாரு, AR Rahman வந்து என்னதான் பேசினாலும் தமிழ்நாட்டின் சொத்து. அவர் என்ன சொல்லிட்டார், ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டார். அந்த ஸ்டேட்மெண்ட் சுற்றி சுற்றி ஏன்ப்பா இவ்வளோ பேர் அடிக்கிறீங்க, அவர் சொல்றதுக்கு கருத்து சொல்றதுக்கு ஒரு சுதந்திரம் இல்லையா? அதாவது ஒரு லெஜண்ட், ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் எப்பயுமே கரெக்டாக தான் பேசுறது கிடையாது. அவர் லெஜண்ட். இன்னொரு விஷயம் என்னென்னா, லெஜண்டாக இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சம்பவம். அது மட்டும் இல்லாமல் AR Rahman மாதிரி ஒரு அற்புதமான ஒரு மனிதன் வந்துட்டு இந்தியாவிற்கே சொத்து, தமிழ்நாட்டுக்கே சொத்து, அவரை வந்து இவ்வளோ இழிவுபடுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். சரி, ஓகே, இவ்வளோ பேர் பேசி முடிச்ச பிறகு AR Rahman வந்துட்டு ஃபஸ்ட்டு AR Rahman பேட்டி கொடுக்குறாரு. அதனுடைய விளைவாக இவ்வளோ பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, சர்ச்சையாக போயிட்டுருக்கு. அடுத்து கடைசியாக AR Rahman வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாருன்னா, அதான் நீங்கள் பார்க்கணும், எவ்வளோ தன்மையாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. நான் வந்து ஒரு இந்தியன், எனக்கு இந்தியா தான் வீடு, ஓகே. அப்போ அதை தாண்டி நான் வந்து ஒரு தமிழன். இங்கே நான் வாழ்கிறத தான் நான் ஆசீர்வாதப்பட்டதாக நான் நினைக்கிறேன். அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன், கேளுங்க. சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஒரு சில விஷயம் வந்து சமூகம் சார்ந்து புரிஞ்சிக்கப்பட்டது நான் சொன்னதை. ஆனால் நான் யாரையும் புண்படுத்துறதுக்காகவோ யாரையும் சுட்டி காட்டுவதற்காகவோ நான் பேசவே இல்லை. என் நேர்மையை புரிந்தவர்களுக்கு என்னை பற்றி தெரியும். நான் ஒரு நேர்மையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு நான் சொல்லி இந்த சம்பவத்துக்கு ஒரு அழகாக ரெஸ்பான்ஸ் சொல்லி முடிச்சிட்டார்.
India is my inspiration, my teacher, and my home. I understand that intentions can sometimes be misunderstood, but my purpose has always been to uplift, honor, and serve through music. I have never wished to cause pain, and I hope my sincerity is felt. I feel blessed to be Indian, which enables to create a space which always allows freedom of expression and celebrates multicultural voices. From nurturing Jala, presented at the Wave Summit in front of the Honorable Prime Minister and Rui Noor, to collaborating with the young Naga musicians to create a string orchestra, to mentoring the Sunshine Orchestra, also building Secret Mountain, India's first multicultural virtual band, and the honor of scoring Ramayana alongside Hans Zimmer. Each journey has strengthened my purpose. I remain grateful to this nation and committed to music that honors the past, celebrates the present, and inspires the future. Jai Hind and Jai Hind.
என்ன சொல்ல வர்றாரு, இப்பயும் சொல்ல சொல்கிறாருன்னா, அதையும் ஹேண்டில் பண்ண பார்த்தீங்கன்னா அழகாக, பீஸ்ஃபுல்லாக, லவ்வபுளாக அழகாக ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறார். நான் யாரையும் புண்படுத்துகிற மாதிரி சொல்லலை, நடக்கிற நிகழ்வை அப்படியே சொன்னேன். அது என் நேர்மைக்கான ஒரு வெளிப்பாடு. ஏன் நான் நேர்மையாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா நான் எப்படி இருக்கிறது? ஸோ கொஸ்டின் டு you, நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு லெஜெண்ட்டு, நீங்கள் விரும்பக்கூடிய ஒருத்தர் வந்து நேர்மையாக இருக்கக்கூடாதுன்னு எப்படி ஒரு கேள்வி வரும்போது அவர் நடக்கிறத சொல்கிறாரு. அவர் சொன்னது வந்து மேபி சொல்லலாமா சொல்லக்கூடாதுங்கிறத தாண்டி அதுதான் நடக்குது. அது சொல்கிறாரு, சமூகம் சார்ந்து சொல்கிறாரு, இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், ஜாதிகள் ரீதியாகவே சினிமா பிளந்து தான் கிடக்குது. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இப்போ ராமாயணம் படம் ஒன்று எடுத்துக்கிட்டு இருக்காங்கட்டா, அந்த ராமாயணம் படத்துக்கு யார் இசையமைக்கிறான்னு கேட்டால் தெரியுமா உங்களுக்கு? AR Rahman இசையமைக்கிறாரு. அதோடு சேர்ந்து ஒரு ஃபாரினர் வந்து இசையமைக்கிறார். இந்த ரெண்டு பேருமே வந்து இந்து கிடையாது. ஆனால் ரெண்டு பேருமே இந்து இல்லாதவங்க ஒரு ஹிந்து சமயத்தை தூக்கி நிப்பாட்டக்கூடிய ராமாயணங்கிற ஒரு இதிகாசத்துக்கு படமாக ஃபியூச்சர் ஃபிலிமாக எடுக்கும்போது அதுக்கு இசையமைக்கிறதுக்கு ஒரு கிறிஸ்டின் ஒரு முஸ்லீம் தான் வராங்க. ஸோ எனக்கு புரியவே இல்லை. நாட்டில் இசை என்பதுக்கு எந்த வடிவமே கிடையாது. எந்த எந்த ஒரு ஜாதியோ எந்த மதமோ எதுவுமே கிடையாது. இசை என்பது தனி உலகம். அதில் வந்து நீங்கள் இந்த ஜாதியை பூர்த்தி பார்க்குறது, மதத்தை பூர்த்தி பார்க்குறது முட்டாள்தனமான ஒரு விஷயம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி மக்கள் பேசிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் AR Rahman மாதிரி ஆட்கள் தொடர்ந்து இந்த மாதிரி சாதனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்கிறது தான் என்னுடைய மட்டும். அவர் தயவுசெய்து இசை பண்ண விடுங்க. இந்த மாதிரி மதம்லாம் வந்து பூசி அவரை வந்துட்டு இழிவுபடுத்த வேண்டாம். Thank you.